Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Afghanistan இன் தலிபான் வெளியுறவு அமைச்சர் ஆமீர் கான் முத்தாகியின் செய்தியாளர் சந்திப்பில் பெண் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கான காரணம் தெரியவந்துள்ளது. ஒரு வார பயணமாக ஆமீர் கான் முத்தாகி இந்தியா வந்தார். டெல்லியில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் Afghanistan தூதரகத்தில் ஆமீர் கான் முத்தாகி செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். அப்போது பெண் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதற்கு முன்னர் நிதியமைச்சர் ப சிதம்பரம், வயநாடு காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் கண்டனம் தெரிவித்தனர். பெண் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட போதே ஆண் பத்திரிகையாளர்களும் வெளியேறியிருக்க வேண்டும் என ப சிதம்பரம் கூறியிருந்தார். இந்த விவகாரத்தில் தனது நிலைப்பாடு என்ன என்பதை பிரதமர் மோடி தெரிவிக்க வேண்டும் என பிரியங்கா காந்தி வலியுறுத்தியிருந்தார். பெண் பத்திரிகையாளர்கள் மறுக்கப்பட்டதற்கு பிரதமர் மோடி அமைதி காப்பதன் மூலம் அவரது நாரி சக்தி என்ற முழக்கம் போலியானது என்று தெரிந்துவிட்டதாக ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்தார். இந்நிலையில் Afghanistan தூதரகத்தில் பெண் பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்படாததற்கான காரணம் தெரியவந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடுகளுக்கு இடையேயான தூதரக உறவுகளை மேம்படுத்துவதற்காக வியன்னா உடன்படிக்கையை ஐக்கிய நாடுகள் சபை மேற்கொண்டது. அதை இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்றுக்கொண்டது. அந்த உடன்படிக்கையின் இருபத்தி இரண்டாவது பிரிவின்படி ஒரு நாட்டில் இருக்கும் மற்றொரு நாட்டின் தூதரகத்தில் அந்த நாட்டின் சட்டமே செல்லும். தூதரகத்தில் இருக்கும் அனைத்து உடைமைகளும் அந்த நாட்டிற்கே உரியது. அதை யாரும் சோதனை செய்ய முடியாது. மேலும் தூதரகம் அமைந்திருக்கும் நாடு தூதரகத்திற்கு முழு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். தூதரகத்தின் அனுமதியின்றி யாரும் அதன் உள்ளே செல்லக்கூடாது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Afghanistan தூதரகத்தில் அந்த நாட்டின் சட்டமே செல்லும் என்பதால் பெண் பத்திரிகையாளர்களை உள்ளே அனுமதிக்கவில்லை என்று தெரியவந்துள்ளது.